வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா பல ராசி இருப்பாங்க. ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா கன்னி ராசி இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து மேஷம் இருப்பாங்க, ஒருத்தவங்க துலாம் இருப்பாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா பல ராசி இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா கிளம்ஸியாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா சில பேருக்கு அப்பாவுக்கு மகனோட எனர்ஜி செட் ஆகலைன்னு சொல்லுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா தாயோட எனர்ஜி வந்து மகளுக்கு செட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா வீட்டுக்கு செட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஏதோ ஒரு எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஹைப்பில் இருக்கும், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்போவில் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பேலன்ஸ் பண்ணுறாங்க, பண்ணியிருக்காங்க அந்த காலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ஒரு பரிகாரம் உண்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா காமன். 12 ராசிக்காரர்களும் இது அழகாகவே பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக இந்த ராசிக்காரவங்க பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. ஸோ இது மட்டும் கிடையாது, ராசிக்காக மட்டும் கிடையாது, கிரக தோஷம் எதுவாக இருந்தாலும் நிவர்த்தி பண்ணக்கூடிய விஷயங்கள் இதில் அடங்கும். சிம்பிளாக அழகாக தாமரையில் முடிச்சிட்டாங்க. வெண்தாமரை, இன்னொன்று வந்து செந்தாமரை, அவ்வளோதான். இது வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பூ விற்கிறவங்கள்ட்ட கேட்டிங்கனாலே தருவாங்க. ஏன்னா சொல்லி வச்சுவாங்களாம், ஞாயிற்றுக்கிழமை அழகான இந்த பரிகாரத்தை செஞ்சோம்னு கேட்டிங்கனாக்கா கிரக தோஷம், சாதாரண புலங்காயுத தோஷம், குழந்தைக்கு வரக்கூடிய ஜென்ம தோஷம், ஜென்ம பிரண்டை தோஷம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையாவே சொல்லுவாங்க. புரட்டி போடுன்னு சொல்லுவாங்க. ஜென்ம பிரண்டை தோஷம்னா புரட்டி புரட்டி ரிட்டன் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே ஈஸியாக அழகாக நம்மளுடைய எனர்ஜியை பாசிட்டிவாக மாற்றிட்டே இருக்கணும். இருக்கிற வீட்லேயும் அப்படி தான். ஸோ இது என்ன பண்ணணும், ஞாயிற்றுக்கிழமை இது தோஷம்னு சொல்லிட்டேன். ஸோ வீட்டில் எந்த நெகட்டிவ் இருந்தாலும் பாசிட்டிவாக மாறும். ஸோ தாமரை என்பது மிகவும் முக்கியமானது. அதனால கோயில் பக்கத்தில் தாமரை வந்து பார்த்திங்கன்னா நிறைய வளர்த்துருப்பாங்க. ஆட்டோமேட்டிக்காகவே பார்த்திங்கன்னா குளத்துல இருக்கும். கோயிலுக்கு தேவையான அத்தனை எனர்ஜி இந்த குளம் தான் கொடுக்குது. ஸோ இந்த நீர்நிலையில் பஞ்சபூதத்தில் நீர்நிலையிலேருந்து பார்த்திங்கன்னா அந்த கேலக்சிலேருந்து எனர்ஜி எடுத்து கொடுக்கணும் இல்லையா? 9 கிரகத்துலேருந்து நம்ம எடுக்கக்கூடிய சக்தி தாமரை மட்டுமே பார்த்திங்கன்னா டிஷ்ஷான்ற மாதிரி எப்படி எல்லா அலைவரிசையும் நம்ம காற்றலையில் இருக்கு இல்லையா, சன் டிவி, ராஜ் டிவி, என்னென்ன இருக்கிற எல்லா டிவியும் இருக்கு இல்லையா, அத்தனை எனர்ஜியும் நம்ம எப்படி ஒரு ரிசீவர் எடுக்குதோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு தாமரையும் ஒவ்வொரு ரிசீவர் எடுத்து தண்ணியில் எடுத்து தண்ணி மூலியமாக கோயிலுக்கு அந்த சுற்றி இருக்கக்கூடிய தடாகத்துலேருந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு நிறைய எனர்ஜி போயிருக்கு. ஸோ இப்படி தான் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எனர்ஜியை நம்ம சூப்பராக பண்ணுறோம். வீட்டில் பொதுவாகவே பார்த்திங்கன்னா தாமரை வளர்க்கலாம். ஒரு சின்ன ஒரு டப்லேயோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு நீர்நிலையோ உங்களுக்கு இடம் இருக்கோ நீ வளர்க்கலாம். வளர்க்க முடியலன்னா ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இதை சங்கல்பமாகவே செய்யலாம். செந்தாமரை இல்லாட்டினா வந்து வெள்ளை தாமரை, இல்லைன்னா ரெண்டுமே சேர்த்து செய்யலாம். ஒரு தாம்பழத்தில் தண்ணியை நிரப்பிக்கோங்க. கஸ்தூரி மஞ்சள், இந்த கஸ்தூரி மஞ்சளை என்ன பண்ணுறோம், தாம்பழ தண்ணியில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த தண்டை உடைச்சிட்டு செந்தாமரை வெள்ளை தாமரை ரெண்டையுமே என்ன பண்ணுறீங்க, உள்ளே வைக்கிறீங்க. அவ்வளோதான், சூப்பர். பச்சை கற்பூரம் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. குங்குமம், தாழம்பு குங்குமம் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுங்கள். மஞ்சளை மிக்ஸ் பண்ணுங்கள். மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம் மூணையுமே மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணுறீங்க, தனியாக வச்சுக்கிட்டு தாமரை, செந்தாமரை இருக்கும், வெண்தாமரை இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் எல்லாருமே உட்கார வச்சு செஞ்சாலும் சரி, ஏன்னா எந்த ராசிக்காரர்களுக்குமே இருக்கக்கூடிய இப்போ சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சனி திசை நடக்குது, பார்த்திங்கன்னா சனி ஓரை நடந்துகிட்ருக்கு, இல்லைன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நெகட்டிவ் ஏதாவது இருக்கும் இல்லையா ஜாதக ரீதியாக. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எது எடுத்தாலும் தடங்களாக இருக்கும் இல்லையா. அது எல்லாமே எதுவாக இருந்தாலும் வீட்டில் உள்ள பெரியவங்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் இந்த சங்கல்பத்தை செஞ்சோம் கேட்டிங்கனாக்கா எல்லாமே பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக மாறும். நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப கொடுப்பனை அப்படின்னு சொல்லக்கூடிய மிக சின்ன பரிகாரத்தில் மிகப்பெரிய நல்ல விஷயம் விமோச்சனம், கல்யாண தடை, வேலை கிடைக்கக்கூடிய விஷயத்தில் தடை, எது தடை இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். ஸோ வெண்தாமரை செந்தாமரை ரெண்டையுமே நம்ம வச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த பொடி, 3 பொடி, அதை எடுத்து நம்ம ரெண்டு இதுலேயுமே போடுறோம். அது ஒரு குட்டி மந்திரம் இருக்குது. அந்த மந்திரம் ஒன்றில் ஓங்காரம், ஓம் சக்தி, அவ்வளோதான். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி, அவ்வளோதான். இந்த ஓம் அப்படிங்கிறது ஓங்காரம், சக்தி என்பது உடல் ரீதியான கூடிய சக்தி. எங்கெங்கெல்லாம் சக்தி ஓட்டம் குறைவாக இருக்கிறதோ அதெல்லாம் மேம்படக்கூடிய சக்தி. வெறும் ஓம் சக்திங்கிற ஒரு மந்திரத்தை மட்டும் சொன்னாலே போதுமான விஷயம், நமக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சரி, இதை வந்து பார்த்திங்கன்னா எத்தனை தடவை செய்யலாம் அப்படின்னா 27 முறை போதுமான விஷயம்தான். இந்த தாமரை மேலே போட்டு அப்படியே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு நாள் முழுக்க வச்சுருங்க. சண்டே ஃபுல்லாக இருக்கட்டும். நம்ம திங்கக்கிழமை வந்தது இல்லையா, இந்த தண்ணியை நம்ம வீட்டில் எல்லார் மேலேயும் தெளிக்கலாம், போகிற வாகனங்களை வச்சுக்கலாம், நம்ம பூஜை அறையில் தெளிக்கலாம். இந்த தண்ணியை வந்து தீர்த்தமாகவே மாறி போகும். இந்த தாமரை பார்த்திங்கன்னா வாடி இருக்கும், அதை பத்திரமா எடுத்து வச்சு கால் படாத இடத்துல நம்ம தூக்கி போட்டுடலாம். இந்த மேலே போட்டிருக்கீங்க பார்த்தீங்கன்னா அபிஷேக கூட்டு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேலேயே கிடக்கும். நம்ம போட்டிருக்கிறதுல அபிஷேகம் பண்ணுறோம் இல்லையா, மேலேயே கிடக்கும். ஸோ அதை நம்ம வந்து தனியாக ஒரு இடத்துல எடுத்து வச்சு நம்ம வந்து விபூதி மாதிரி பூசிக்கலாம், குங்குமமாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதையும் நம்ம வந்து தெளிச்சிடலாம். ஏன்னா மேக்ஸிமம் நம்ம கீழே போட்டிருக்கோம் இல்லையா கஸ்தூரி மஞ்சள், அதோடய கலந்து சூப்பராகவே இருக்கும். தனித்தனியாக நம்ம பிரிச்சுனா அந்த தாமரையில் இருக்கக்கூடியது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம், கீழே தண்ணி எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த மாதிரி தீர்த்தமாகவே தெளிச்சிடலாம். தாமரையை மட்டும் கால் மிதிப்படாத, அதாவது கால் பட சாக்கடையிலலாம் போட்டுறாம நம்ம என்ன பண்ணுறோம், அழகாக காடு கரை இந்த மாதிரி இடத்துல போட்டாலே போதுமான விஷயம்தான். இந்த நீர் என்பது மிக மிக முக்கியம். புனிதமான நீராக மாறும். தாமரையிலேருந்து வரக்கூடிய சக்தி என்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ எப்போ ஏற்பட்ட தோஷத்தையும் விளக்கக்கூடியதான் தாமரை. இந்த தாமரை வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இது உடலுக்கும் நல்லது, ஆரோக்கியத்திற்கும் நல்லது, வீட்டிற்கு நல்லது. இந்த 12 ராசிக்காரர்களுக்குமே நிறைய பார்த்தீங்கன்னாக்கா பேலன்ஸ் இன்பேலன்ஸ் இருக்கும். அது அத்தனையுமே நமக்கு அந்த தோஷங்களை நிவர்த்தி செய்து நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சங்கல்பம் தான். ரொம்ப அழகாக சின்னதாக செஞ்சிடலாம். 2 தாமரை. ஒருவேளை எனக்கு வந்து வெள்ளை தான் கிடைச்சிருக்கு, ஒருவேளை எனக்கு வந்து சிவப்பு தான் கிடைச்சிச்சுன்னா ஒரு தாமரையை வச்சு கூட நீங்கள் அழகாக பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு இந்த தாமரையே கிடைக்கல, ஓவர்சீஸில் இருக்காங்க இல்லையா, நம்ம அப்ராடில் இருக்கேன், இதை செய்யணும்னு கேட்டிங்கன்னா இது பொடியாகவே கிடைக்கிது, தாமரை பொடி கிடைக்கிது பார்த்தீங்களா. அதை நம்ம என்ன பண்ணுறோம், அதேமாதிரி மஞ்சள் தண்ணியில் இந்த பொடியை நம்ம என்ன பண்ணுறோம், தூவிட்டு அதே மாதிரி செய்ய போகிறோம். தாமரைக்கு பதிலாக தாமரை பொடி இல்லாத பட்சத்துக்கு இன்றைக்கி வந்து லோட்டஸ் பவுடர்லாம் வந்து எந்த ஊரில் எங்கே வேணாலும் கிடைக்கிது. சரிங்களா? அதை வச்சு பண்ணாலே நமக்கு ஓரளவு நிவர்த்தி கிடைக்கும். தாமரை கிடைக்காத பட்சத்தில் மட்டும்தான் தாமரை பொடி. சரிங்களா? ஸோ இதை மட்டும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக படிப்படியாக வாழ்வில் முன்னேற்றத்தை பார்க்கலாம். இது எத்தனை வாரம் பண்ணலாம்? ஞாயிற்றுக்கிழமை, இது எந்த ஞாயிற்றுக்கிழமை வேணாலும் பண்ணலாம். நம்மளுடைய சங்கல்பம் முடியும் வரை. நீங்கள் ஏதாவது புதுசாக வேண்டுறீங்களா, அதில் கூட நம்ம இதை பண்ணலாம். ஸோ மிக சூப்பரான நமக்குள்ள இருக்கக்கூடிய சக்கரங்களும் நம் வீட்டில் இருக்கக்கூடிய சக்கரங்களும் அழகாக புதுப்பிக்கப்படும் என்றால் இந்த தாமரை தோஷ நிவர்த்தி பரிகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.